ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது சுங்குடி டபுள் எக்ஸ்எல் கலெக்ஷன்யா. Super quality. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மினிமம் த்ரீ எடுக்கக்கூடிய நம்மளோட தர்ஷா சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல். மினிமம் த்ரீ எடுத்தாலே free shipping all over India. Single piece rate பார்த்தீங்க அப்படின்னா இருநூத்தி பத்து, ஓகேங்களாயா? ஒன் ஆர் டூ பீஸ் எடுக்கிங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா ஷிப்பிங் வரும். இதுவே மூணு பீஸ் எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியம் சுங்குடி காட்டன். சுங்குடி காட்டனோட குவாலிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அவ்வளோ சூப்பரான காட்டனு. இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே சம்மர் தான். ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம பியூட்டிஃபுல் கலெக்ஷன் வித் பட்டனில் கொண்டு வந்திருக்கோம். பட்டனுக்கு இருக்கிற டிமாண்ட் உங்களுக்கே தெரியும். அவ்வளோ சூப்பர் கலெக்ஷன்ப்பா. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சுங்குடியில் சூப்பரான மல்டி கலர் சூஸ் பண்ணி ஆரஞ்ச் அண்ட் எல்லோ டாமினேட்டிவாக இருக்கக்கூடிய super Sungudi cotton nighty, original cotton, two hundred sorry three hundred three hundred ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய pure cotton, hundred percentage cotton, original Sungudi, ஓகேங்களாயா? இதை வந்து சுங்குடி சொல்லலாம், pure cotton or vintage cotton என்ன வேணால் சொல்லலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல் கலெக்ஷன். வித் ஜிப்பில் த்ரீ கலர்ஸ் இருக்குது. பட்டனில் கிட்டத்தட்ட பத்து கலர் கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வித் சிப்பில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து சூப்பரான orange with yellow colour combination. Single piece எடுத்திங்கன்னா forty five rupees shipping, minimum three எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு red with pink colour combination. இப்போ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பு. தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து நல்ல ஒரு உஜாலா ப்ளூ கலர், ஓகேங்களா? டோட்டலாக விண்டேஜ் காட்டன், அதாவது சுங்குடி காட்டன், டபுள் எக்ஸ்எல் வித் ஜிப்பில் த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாயா? சூப்பர் பியூட்டிஃபுல் கலர். மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நைட்டிஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன் நைட்டிஸ் ரொம்பவே லோ ப்ரைஸில் மா மார்க்கெட்லேருந்து ரொம்ப கம்மியான விலையில் ஹோல்சேல் ரேட்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பட்டன் நைட்டி, ஓகேங்களாடா? கம்ப்ளீட்டாக நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். சூப்பராக இருக்கும் போடுறதுக்கு. மேலே வந்து ஒரு நீட்டான boat neck with open button கொடுத்துருப்போம். நல்ல அழகான ப்ரீமியம் பைப்பிங் சூஸ் பண்ணியிருப்போம். கலர் பார்த்தோம்னா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர், ஓகேங்களாடா? இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு not rose colour சொல்லுவோம்ல, பன்னீர் ரோஜா, அந்த கலரில் நல்ல ஒரு திக்கான ரோஸ் கலர். அதில் வந்து ஒயிட் அண்ட் பிளாக் மிக்சட் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? சாஃப்ட் காட்டனாக இருக்கும். Hundred percentage cotton, three hundred ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய pure cotton nighty. First one red, sorry pink. Next பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெஹந்தி க்ரீன். இந்த க்ரீன்லாம் கிடைக்கவே கிடைக்காத அவ்வளோ சூப்பரான காம்பினேஷனு. மல்மல் காட்டன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். பட் வந்து இது நல்ல திக்காக இருக்கும். கிளாத்தோட குவாலிட்டி வந்து அவ்வளோ ப்ரீமியமாக நம்ம கொடுத்துருப்போம். Pure cotton.
சம்மருக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது போட கன்வென் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark brown with white colour shadow work பண்ணி செம்ம சூப்பரான டிசைனு, ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த மாதிரி க்ரஷ்டு டிசைன்ஸ் நம்ம போடும்போது ரொம்ப யூனிக்காகவும் நல்லாவே ஒரு ஃபிட் அண்ட் கிளாத்தாகவும் உங்களுக்கு இது பாடியோட நல்ல ஒரு ஃபிட்டனாகவும் இருக்கும். ப்ளஸ் இந்த மாதிரி க்ரஷ்டு டிசைன்ஸ் வந்து நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து பாடியை நல்லா ஃபிட் பண்ணி நல்ல ஒரு ஹைட்டாகவும் லீனாகவும் காட்டும்டா. ஓகேங்களா? அவ்வளோ அழகான பேட்டர்னு. இன்னொன்று இப்போ ரொம்ப அந்த க்ரஷ்டு டிசைன் வந்து ட்ரெண்டிங்கும் கூட. ஓகேங்களாடா? செம்ம சூப்பராக இருக்கும். அவ்வளோ கலர்ஃபுல்லாக ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஓகேங்களாயா? உங்களுக்கு எந்த ட எந்த நிறத்தில் இருக்கவங்கனாலும் சூஸ் பண்ணலாம். மாநிறமாக இருக்கிறவங்க, நான் கம்மி ரேட், நான் கொஞ்சம் நிறம் கம்மியாக இருப்பேன் சிஸ்டர், நான் நல்ல கலராக இருப்பேன் சிஸ்டர், எனக்கு எந்த கலர் போட்டாலும் நல்லாயிருக்கும், யாராக இருக்கட்டும் எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக சூட் ஆகும். இந்த க்ரஷ்ஷோட டிசைனோட ப்ளஸ்ஸே அதான்டா, யாருக்கு போட்டாலுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஃபேட்டாக இருக்கவங்க, நான் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன் சிஸ்டர், பட் ரொம்ப ஹைட்டாக இருப்பேன், ஹைட்டுக்கு நைட்டியே கிடைக்காது. ஸோ நான் எடுத்து ஃபிட் பண்ணேன் அல்ட்ரு பண்ணோம்னா எனக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரியும். அவங்களுக்குமே இது பர்ஃபெக்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப ஃபேட்டாக இருப்பேன் சிஸ்டர், நான் ரொம்ப ஷால் போட்டு போடுற மாதிரி, ரொம்ப எனக்கு எந்த நைட்டி போட்டாலுமே டிஷர்ட் போட்ட மாதிரி லுக்கில் இருக்குது அப்படிலாம் இது எதுவுமே இருக்காதுடா. ரொம்ப ஃபிட்டு கரெக்டாக ஃபார்ட்டி எயிட் இன்ச்சஸ்ன்றச்சே உங்களுக்கு போடுறதுக்கு எனக்கு டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது, அந்த ஃபீல்லாம் வராது. கீழே கம்ப்ளீட்டாக மடிப்பு கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறதுனால போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஆரஞ்சு ஒயிட்டு பிளாக் கலர் காம்பினேஷனோட வரக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர். ஓகேங்களாயா? நல்ல தக தக தகன்னு ஒரு கோல்டன் ப்ரௌனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலர். இந்த ரெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளட் ரெட் கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ரெட்டு. ஓகேங்களா? செம்ம டார்க்கான கலர்ஸ். அடுத்து பியூட்டிஃபுல் கலர் டார்க்கு கரும்பச்சை, அதில் வந்து crushed designs with white colour pattern. Final touch வந்து டார்க் வயலட். ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன், த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் சுங்குடி. கிட்டத்தட்ட பத்து பீஸ்க்கு மேலே இதில் ஸ்டாக் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பட்டனோட ஸ்டார் நெக் பேட்டர்ன் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம்டா. Size double X L, chest size நாற்பத்தெட்டு இன்ச்சஸ், ஹைட்டு ஐம்பத்தெட்டு இன்ச்சஸ் இருக்கும். பியூட்டிஃபுல் கலெக்ஷன். மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you so much all.